என்ன பேர் தங்க குட்டிக்கு?
தனஞ்சா.
தனஞ்சா. யார் அந்த பேர் வச்சது? அப்பா வச்சாங்களா? அதுக்குள்ள பயந்துட்டீங்களா? யார் வச்சது தெரியாம? ஆ, அப்பா ஏன் இந்த பேர் வச்சாங்க தனஞ்சான்னு சொல்லி? ஏன் பேர் ஏன் பேர் வச்சாங்க அந்த பேர்? ம்,
பிரண
பிறந்தாலும் பிறந்தா பேர் வைப்பாங்க. ஆனா ஒவ்வொரு பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குமில்ல, ஓமா இல்லையா? அப்படித்தானே? அப்ப இந்த பேர் உங்களுக்கு ஏன் வைக்கப்பட்டது தெரியுமா? ம், தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அம்மாட்ட கேளுங்க, இந்த பேர் எனக்கு ஏன் வச்ச நீங்க? இப்ப துஷ்யந்தன் கண்டுபிடிச்சா அழகானவன், சரியா? அதே மாதிரி வேற ஏதாவது பேர் என்ன சொல்லுவோம்? அவசரத்துக்கு மூணு பேர் என்ன பேரை சொல்லுங்க. கங்கான்னு சொன்னா என்ன? கங்கா மாதிரி ஓடுவான், நிக்க மாட்டான் இடத்துல. ஆ, ஆறு மாதிரி ஓடிட்டே இருப்பா. அதான் இங்க வந்திருக்காண்டே. அம்மாக்கு என்ன பேர்?
சுபாலி தினி.
சுபா. ரெண்டா எல்லாருக்கும் சுபாவம் கொடுக்கக்கூடிய தெய்வம், அதான் சுபாதினி. அப்படித்தானே? ஓவா, சரி. இந்த கத்தி வச்சு போட்டு கூட கையெல்லாம் அப்புறம் வரக்கூடாதா? அஞ்சு லைப்பம். ஆ ரைட். அப்ப பிள்ளையம்மாவுக்கு வந்துட்டு தனம்
உங்களோட பேரை சொல்லுங்க.
பேர் என்ன? தனம் தனஞ்சான்னு சொன்னால் எல்லாம், அதாவது தஞ்சம் அடையக்கூடிய எல்லாரையும் தனம் பண்ணக்கூடிய பிள்ளை.
தனஞ்சா.
நாங்க ஒன்று சொல்லுவோம் புதுசானே. இந்த பொட்டு யார் வச்சது பிள்ளைக்கு? அம்புக்குறி மாதிரி ஆர் வச்சது போட்டு?
அக்கா.
அக்காக்காவா? எங்க நிக்கிற அக்கா? அக்கா அக்காவா? ஆர் அக்கா? எத்தனை பேர் வீட்டுல மொத்தமா?
கதைங்க, வடிவா கதைங்க.
அஞ்சு.
அஞ்சு பேரா? பஞ்ச பாண்டவிகளா? சொல்லுங்க. ஆறு அஞ்சு பேர் சொல்லுங்க. ஒன்றார்
கயானா.
அதாரது அவன் யாருன்னு சொல்லணும்? அக்காவா தம்பியா தங்கச்சியா?
அக்கா.
அக்கா. ஆ, அடுத்தது
பென்சி.
ரென்ஷி, அதுவும் அக்கா. அடுத்தது
தனஞ்சா.
தனஞ்சா. மூன்று அஞ்சு பேரும் நீ.
அம்மா.
அது அது அம்மா மாட்ட பிள்ளை இல்லை, அம்மா அப்பா. சரி அக்கா, மூன்று பொம்பளை பிள்ளை என்ன? முப்பெரும் தேவிகள். அப்படியே இந்த தேவி கொஞ்சம் குள்ளப்படியே நல்ல பிள்ளையோ வச்சா பிள்ளையோ உண்மையாகும். இப்போ எத்தனை பிள்ளையா வார நீங்கள்?
தேவியா.
கதைங்க, வடிவா கதைங்க.
அண்ணா பார்த்தா பயமா இருக்கா? என்ன தான் சவுண்டு போயிடலாம் மடியா முடியலாம் மட்டும்தான் நல்லா தான் இருக்கு. பயமா இருக்கா என்ன பார்க்க? அப்போ பிறகு என்ன கதைக்கிறீங்கல்ல? நல்லா கதைப்பீங்களா? மண்டை வண்டியா புழுவீங்களா? ஓமா இல்லையா? ஓமா இல்லையா?
ஆ.
சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு தனஞ்சாக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND Surprise Delivery இன்னைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள் படியால இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம் உங்களை பார்க்கறதுக்கு. சரியா? உங்களுக்கு பார்த்து கேக்கெல்லாம் கொடுத்து வெட்டிட்டு இந்த சிக்ஸரை கொஞ்சம் ஆட்டையை போட்டு போகணும் தான். சரிங்களா? சாக்லேட் எங்களுக்கு என்ன தெரியுங்களா? ஆ, நாங்களும் கொண்டு வந்தாங்க பிள்ளை தாத்த சாக்லேட். பார்த்தீங்களா? நாங்கள் வந்துட்டு ஒரு பெரிய ஹார்ட் ஷேப்பில் உள்ள பாஸ்கெட் கொண்டு வந்திருக்க பிள்ளைக்கு. யாரோ உங்களால் அதிகமாக லவ் பண்ணினோமா என்ன செய்யணுமா?
என்ன செய்யணுமா? என்ன என்ன பண்ணி லவ் பண்ணினோம். அதான் ஹார்ட் கொடுக்கணும், ஹார்ட் ஷேப்பில் கொடுத்தீங்கன்னா சரி. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா டெய்ரி மில்க்ல இருந்து நிறைய சாக்லேட்ஸ் இருக்குண்ணே. ரைட், அதெல்லாம் நீங்கள் கொடுத்து சாப்பிடுங்க, கொடுக்காம சாப்பிடுங்க. முக்கியமாக இதில் உள்ள யாருக்கும் நீ கொடுக்கக்கூடாது. அண்ணாக்கு தரலாம், தம்பி கொடுக்கலாம், பாவம் அவங்க படிகள். சரியா? ஆனால் இங்கே உள்ள யாருக்கும் இதை மட்டும் கொடுக்க கூடாது. என்ன? ஓ ஓவா, சரி, ஓகே. அப்போ வேற என்ன கிஃப்ட் வந்தது பிள்ளைக்கு இன்னைக்கு? வேற என்ன கிஃப்ட்லாம் வந்தது? இந்த ஃப்ரேம் வந்ததா? அப்பா, இது இதான் அப்பாவா? எங்க அப்பா கூப்பிடுங்க. எங்க அப்பா வெளிநாட்டு போயிட்டாரா? எப்போ போனவர்? எப்போ போயிட்டாரா? ஏன் போனவர் வெளிநாட்டுக்கு? உள்ள இங்கே நுழைக்கல, கஷ்டமே, இங்கே வேலை கஷ்டமே. அப்போ நாங்கள் வெளிநாடு போக போகிறோம். நீங்கள் சொல்றீங்க கஷ்டம் பண்ணி நுழைக்கலான்னு. ம், அப்போ அப்பா போன கவலை இல்லையா? கவலை என்ன? என்ன சொல்லுங்க அப்போ? என்ன சொல்லுங்க? அவ்வளோ என்ன இருக்கு? என்னது தெரியாதா? என்ன இருக்கும் பெரும்பாலும்? என்ன இருக்கும்? சட்டை இருக்குமா? சோட்டி கொடுத்தாங்க. நீங்கள் பெரிய ஆளாயிட்டீங்களா? அக்கா படுத்து போகிறோம் நீங்களே. ஆ பார்த்தீங்களா? அதனால தான் உங்களுக்கு சோட்டி கொடுத்தாங்க. பெரிய மனுஷி ஆயிட்டீங்களா நீங்கள்? இனிமேல் வந்து சின்ன பிள்ளை போடுற மாதிரி எல்லாம் போட வேணாமா? அந்த அம்மா மாதிரி கவுன் வந்துருக்கு. நீங்கள் அப்படி தான் நீங்கள் போட போறீங்க. சரிங்க, உடச்சு பாருங்க. அது கவுனாப்பா, உங்களுக்கு தெரியாது, அது மாடர்ன் கவுன். யாரும் சொல்லலையே.
தூக்கி நிமிந்து
சரி, அப்போ அழகான ஒரு சட்டை வந்திருக்கு, நல்ல பச்சை கலர் சிங்கிச்சால. உங்களுக்கு பிடிச்ச கலராகவே நான் பச்சை. ஓவே உண்மையாவே? ஆ சரியா. அப்போ சட்டை பிடிச்சிருக்கா? ரைட். இது எங்கே போட போறீங்க இப்போ? இன்றைக்கு கோயிலுக்கு போகலையே? அம்மன் கோயில் அவங்க பூசியா போட்டு போமே. பாருங்க, நான் வீட்டு போகிறோம். என்ன சத்தத்தை காணலையே? நல்லா கதைப்பீங்க கேள்விப்பட்டேன்.
விளக்கா கதைக்கணுமா?
ஓ, கதைக்கவே இல்லை போதுங்க, இவ்வளோதான் இருக்கிறது. நீங்கள் எல்லாம் சிங்கரா? அக்கா பாடுவாவே? ஆ சரி, இன்றைக்கு பிள்ளைங்க பேட்டைக்காக அக்கா அக்கா வந்து பாட்டு பாட போறாவா? அக்கா பாட்டு பாடாம நாங்கள் போக மாட்டோம். சரியே, ஒன்று நீங்கள் பாடணும், இல்லை அக்கா பாடணும், இல்லாட்டி அப்புறம் நாங்கள் வீட்டில் இருந்து பாடுவோம். சரி, ஓகே. சரி, இதையும் பாருங்கண்ணா. ரைட், இதுவும் வச்சா விடு பேர சும்மா மினுங்குது. வெயிலுக்கு போட்டு போனால் சொல்லிக்கும். எல்லாரும் பார்ப்பீங்க தனஞ்சியா ஆடுறா அவளை வாரேன்னு சொல்லி. நான் கடைசியாக கேட்க கடையில் மாற்றுவோம். அவ்வளோ இருக்கா? மாற்றுவோமா? ஆ சரி.
ஓமன் சொல்லு.
தெரியுமா என்ன பாக்ஸில் கிஃப்ட் இருக்குண்டு? நாங்கள் உங்களுக்கு நாய்க்குட்டி பிடிக்குமாமே. அது ரொம்ப நேரம் சாக போகுது, கத்தாம நிற்கிற நேரத்துக்கு. ஒரு செத்து தான் கொஞ்சம் என்ன காலமே பேக் பண்ணாங்க, செத்து போனாலும் செத்து போயிருக்க நேரத்துக்கு. ஆ சத்தத்தைங்கான பயமாக கிடக்கு. உங்களுக்கு பெரிய நாய்க்குட்டி தெரியுமா? அந்த பெரிய நாய்க்குட்டி விட்டு உடம்பெல்லாம் முடியா இருக்கும். ம், அதை நீங்கள் வளர்க்க கஷ்டமா, அதனால நாங்கள் வளர்ந்த நாயை கொண்டு வந்துட்டோம். பாப்பா உடச்சிருக்கா? தான் அந்த நாய்க்குட்டி தூக்கி நாய்க்குட்டி தூக்கி பிள்ளை எடுப்போம். ம், கொடுக்குறாங்க, அப்புறம் வைப்போம். ரைட், சரி, உடச்சு பாருங்க. நாய்க்குட்டி கவனம் வெட்டி கடிக்குமா? ஏன்னா காலம்லாம் சாப்பிடல நாய்க்குட்டி.
ஆ கவனம் நல்லா இருக்கும். ரைட். என்னது தூக்குவீங்களா?
பொம்மை.
தூக்குவோம் இருக்கா? என்ன கஷ்டப்படுற கிடக்கு. சரி ஓகே, ஒரு பெரிய பொம்மை கொடுத்துருக்கீங்க. என்ன ஆல்ரெடி செடி தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது என்ன? அப்போ நாய்க்குட்டின்னு சொன்னா நம்பிட்டீங்களா? நம்பிட்டீங்களோ? சரி ஓகே. அப்போ தங்கத்துக்கு ஒரு வானவில் கேக் வந்திருக்கு. வானவில்லில் துப்பட்டா நான் உனக்கு போட்டுட்டேன். பாட்டு தெரியுமா? அந்த பாட்டு அப்போ அக்கா தெரியும்.
ம்
யாருக்கு இந்த பாட்டு தெரியும்?
புத்தகம்.
ஒருத்தருக்கும் தெரியாது. அப்போ என்ன பாட்டு தெரியும் எல்லாருக்கும்? என்ன பாட போறீங்களா? பாட்டு கேட்டா அக்கா என்ன பாட்டு பாடுறா வீட்டுல இருந்து?
சும்மா வாடுவோம்.
என்ன என்ன பாட்டு பாடுறா சொல்லுங்க.
என்ன
என்ன பாடுவாவா? உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்ன பாடுவாண்டு? கஷ்டம் தானே. நீங்க ஏன் பாட்டு பாடுறீல்ல? வராதா? ஒரு நாளும் பாடினது இல்லையா? குளிக்கும்போது கூட ஆடி ஆடி டங்க டக்கு டங்கட அப்படி அப்படின்னு இல்லை, ஒரு காலம் இல்லை. சரி ஓகேயா. சரி, அப்போ வருங்காலத்தில் என்ன ஆக போறீங்க? வளர்ந்து படிச்சு பல்கலைக்கழகம் முடிச்சு என்ன ஆக போறீங்க?
டீச்சர்.
டீச்சர் ஆகி அடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் நல்ல கதை. அப்படியே அடிக்கிறதுக்கு படிக்கிறீர்கள்? ஹலோ மேடம், உங்களுக்கு என்ன விளங்கினது? என்ன விளங்கினா சிரிக்கிறீர்கள்? என்ன வா இது? சரி ஓகே. அப்போ டீச்சர் ஆகி எல்லாருக்கும் படிப்பிக்க போறீங்களா? ஆ, உங்க டீச்சர் அடிக்கிறவா உங்களுக்கு? உள்ள கூட போறாங்களே எப்படி இதை பார்த்துட்டு அடிக்கிறவா உங்களுக்கு? ஏன் அடிக்கிறவா? அம்மா அடிக்கிறவா வீட்டில்? இல்லை அவள் அம்மா தான் வச்சுட்டா. சரி, அப்போ யார் அடிக்கிறது பிள்ளைக்கு? அக்கா அடிக்கிறவள். சரி, அக்கா உள்ளே போடலாம் சரி, ஜெயிலில் கொண்டே போடுவா அக்கா. அடிச்சா அது கேஸ் தான் என்ன, அப்படித்தானே? ஓ சரி ஓகே. அக்கா பாசம் உங்களை என்ன? யார் பாசம் கொடு? அக்கா பாசம் இல்லையா? அடி நான் எடுத்தா கூட அவ்வளோ ஒரு ஆள் இல்லை. அப்ப யார் பாசம் இல்லை? இல்லை
அப்பா மாமா.
அப்பா அம்மா தான் பாசமா, ஒருத்தரும் பாசம் இல்லையா?
அப்பா மாமா.
அப்பா அம்மா தான் பாசம். ஆனா அம்மா நிக்கிற அப்பா பாசம் இருக்கு, அப்பா இல்லை. அப்பா போய் யாருங்க உள்நாட்டுக்கு?
லக்கிய தகவப்பட
லக்கியத்தையெல்லாம் பிரச்சனை பாத்தீங்களா? லக்கியத்தைக்கு இன்றைக்கு வாரம் கோல் பண்ணி கிளி பண்ணாங்க. அவ தான் கூப்பிட்டுருக்கா அப்பா வேணே. அவ கூப்பிடாட்டி அப்பா ரெண்டு பாருண்ணே பாத்தீங்களே. லக்கியத்தையெல்லாம் பிரச்சனை அப்ப. சரி ஓகே. அத்தை நாங்கள் பூரா கேட்போமே, காய்ச்சி சொல்லுவோம் ஏன் இப்படி அப்பா கூப்பிடு நீங்கள் கேட்பேன் நாங்கள் என்ன அப்பா போயிடல அதான் கூப்பிட்டுருக்கேனே. சரி ஓகே சரியா ரைட். இப்போ இவ்வளோ பர்சன் தான் பிள்ளைக்கு. இப்போ யார் கொடுத்த இவ்வளோ பர்சன் பிள்ளைக்கு?
அப்பாவும் லக்கிய.
அப்பாவும் லக்கியதுமா. அவர் ஒருத்தரே உங்களுக்கு வேற யாருக்கும் தெரியாதா? வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்காங்களே உங்களுக்கு அப்பா அத்தையை தவிர.
பெரியப்பாக்கு.
பெரியப்பாக்கள் இருக்கணுமா? என்ன பேர் பெரியப்பாக்கு?
ராசம்.
அவர் கொடுத்துருப்பாரா? வேற யார் நிற்கிறோம்? நடுவு வாங்கலன்.
அண்டா அண்டா
அண்டா அம்மாவா?
அண்டா பிரியா.
அண்டா பெரியப்பா. அது என்ன அண்டா பெரியப்பா புது இருக்கு.
அதான் அது பேர் தெரியுமா? பேர் எந்த நாடு நிற்கணும்? வேல்
கனடா.
கனடாவில் நிற்கணுமா? வேற எந்த நாட்டில் நிற்கணும்? வேற எந்த நாட்டில் நிற்கணும்?
வேற யாரம்மா?
சுவிஸா? சுவிஸா? லண்டனா?
மெட்டப்பையப்பா கொழும்பு.
மற்ற பேர் கொழும்பு. அது வெளிநாடு தானே? வெளிநாடு. இப்போ அது வெளிநாடு தானே அப்புறம் ரெண்டு வருஷம் தானே. அந்த பெரியப்பா அவர் எங்க நிற்கிறார்? அவர் எங்கடா? ஆ கொழும்புல. ஆ அவர் கொடுத்து பண்றீங்க. வேற ஜெர்மனா? ஏ உனக்கு தெரியாது எங்க நிற்கிறேன். உன் கதையை நம்பி நான் வேற ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். ஜெர்மன் இருக்காரா? அவர் கொடுத்துருப்பாரா? சொன்னவரா கொண்டு வந்து கிஃப்டாரண்டு சொல்ல இல்லையா? அப்ப யார் சொன்னது கிஃப்டாரன்னு சொல்லி?
ஒருத்தரும்
ஒருத்தரும் சொல்ல இல்லை. அப்ப யார் கொடுத்துருப்பீங்க சொல்லுங்க. இப்ப நிறைய பேர் இருக்கணும் உங்களுக்கு. யார் கொடுத்துருப்பீங்க? இல்லை
அப்பாவும் லக்கேஜ் தான் கொடுத்தேன்.
வேற எதுவும் கொடுக்க மாட்டேன் கதைக்கிற இல்லையா தரும்.
கதைக்கிறேன்.
அப்பயே அவர் கொடுக்கலன்னு சொல்றீங்க நீங்க. அவர் கொடுத்துருந்தா அப்புறம் ம் அவர் கொடுத்துருந்தா என்ன செய்வீங்க? என்னடா சரி ஓகே. என்ன விஷயம்னு சொன்னால் பிள்ளையம்மா பெரிய ஆள் தானே, சின்ன ஆள் தானே நீங்க? எல்லாத்துக்கும் தான் தெரியும் எனக்கு. சரி அப்ப நான் குழப்பக்கூடாது பிள்ளையம்மாவை. என்னன்னு சொன்னால் உங்களுடைய தந்தையார் இருக்கார் இல்லையா? ஆ அவரும் உங்களுடைய அத்தையும் தான் இவ்வளவு பரிசும் கொடுத்தது. இதுல உங்களோட அத்தை வந்து கொஞ்சம் குசும்பு கரையன் என்ன அவ அப்பா எடுத்து விட்டவா ஏன்னா அவா இல்லையா? அவ வந்துட்டு நீங்க அவருடைய மகன் வரும்போது அவருக்கு ஒரு கூட்டி டெடி கொடுத்தீங்களா, ஞாபகம் இருக்கா? அதனாலதான் உங்களுக்கு பெரிய டெடி கொடுத்துட்டாங்க. சரியா? சரியா? ஆ அவர் தான் சொன்னாங்க கொடுங்கன்னு சொல்லி பதிலுக்கு. அதனால டெடி கொடுத்துட்டாங்க. சரி அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் வந்து கொடுத்தது யார் சொல்லுங்க? யாரு? உங்களோட அப்பா. அந்த கேக் கொடுத்தது உங்களோட அப்பா. அந்த ரெஸ் கொடுத்தது உங்களோட அப்பா. அதுல ஒரு ரெஸ் கொடுத்தது உங்களுடைய லக்கியத்தை என்ன? சரி அப்ப அவ வந்துட்டு உங்களை ரொம்ப மிஸ் பண்ணினமா. சரியா? அப்பா வந்து உங்களை ரொம்ப பாசமா, நீங்க தான் ஏஞ்சலாம் அவருக்கு. நீ கடைசி பிள்ளை இல்ல? ஆ அவர் அங்க போய் அழுதுட்டு இருக்காரு. பாவி பயப்புள்ள கோடிக்கணக்கில் கொடுத்து போயிட்டாரு. அந்த கோடியை திருப்பி கொடுக்காம திருப்பி இங்க இந்த கோடி பக்கம் விரையலாம் போனா நீங்க நல்லா இருக்கலாம், உங்களை நல்லா வச்சிருக்கலாம், நல்லா உழைச்சி வருங்காலத்துல வளர்ந்து பிள்ளைகளுக்கு நகைகள் போடணும், வீடு வாங்கணும், சீதனம் கொடுக்கணும். அப்ப அதுக்காகத்தான் அப்பா தூரமா போயிருக்காரு. அப்பாவும் ரொம்ப கவலைப்படுறாரு நீங்க பக்கத்துல இல்லைன்னு சொல்லி. என்ன நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்களோ அதே மாதிரி உங்களோட அப்பா உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். டெய்லி கதை பேராமே. ஆஹ் அப்ப அங்க போயிட்டு அழுகுறான், ஐயோ ஏன் புள்ள கூட இல்லையே, ஏன் புள்ள கூட இல்லைன்னு சொல்லி அவர் ரொம்ப கவலைப்படுறார். சரி அதனாலதான் இந்த பர்த்டேக்கு தன்னால முடிஞ்ச கொஞ்சம் பரிசு அனுப்பியிருக்கார். ஏன்னா உங்களுக்கு பெரிய பர்த்டே ஒன்று செய்ய போறாராம் பிறகு நாள் இருக்கு அதுக்கு. சரியா? ஹாப்பி தானே? அப்ப என்ன சொல்ல போறீங்க அப்பாவுக்கு சொல்லுங்க. அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
பெரியா வாடா பாணி, பரவாயில்ல நான் வளர்ந்து உழைச்சு தரேன் உனக்கு. அப்படியா?
அப்பா வரணும். அப்ப வரணும்.
வே
அப்ப என்ன செய்யணும் நாங்க? என்ன செய்யணும் நாங்க? அப்ப
சொல்ல.
என்ன சொல்லணும்? நீங்க சொல்றீங்களா அப்பாட்ட டெய்லி வாங்க வாங்கன்னு? அப்ப வராதா? சரி, அப்ப ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்துடுவார். சரியா? அஞ்சு வருஷம்னா பிள்ளைக்கு எத்தனை வயசு? ஒரு பதிமூணு வயசு ஆயிரும். என்ன கணக்கான வயசு. இங்க வந்து சாமத்தி செஞ்சு கணக்கா இருக்கு என்ன? அதுக்கும் தான். சரி, ஓகே. அப்ப அத்தை என்ன சொல்ல போறீங்க? அத்தை கொடுத்தாங்க டெடிலாம் கொடுத்துருக்காங்க. பெரிய டெடிலாம், பெரிய டெடி, அப்புறம் ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
Thank you.
Thank you. வேற வேற I love you அத்தை, I love you அப்பா சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சரி, ஓகே. அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா? ரைட். நடந்து தெரிய கஷ்டமா இருக்கான். அப்படியே மழை காலம் தானே, தண்ணி தங்கும். சரியா? வருங்கால போகக்கூடாது ஏன்னா அப்படித்தானே. அதனாலே சைக்கிளை ஓடி போட்டான்னு சொல்லி அப்பப்பா வந்து நோர்வேல இருந்து ஒரு அழகான சைக்கிள் கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கொக்கா அந்த சீட்டை வைத்துட்டு ஓடுவாள். சைக்கிளை கொடுத்துடாத, ஆமா பூட்டு போட்டு பூட்டி வை. ஓகே, அப்போ அக்கா கொடுக்காம தனியாக போய் வாங்கினேன். ஏன்னா என்ன ஒரு கை பழக்கம் மட்டும் தான் சைக்கிள்லாம் பாவிக்கும். அக்கா கொடுக்கூடா, கொடுத்தா நாங்கள் வந்து கொண்டு வருவோம் சைக்கிள். ஓமே நல்ல அக்கா தாங்க, நல்ல ஃபைட். ரைட், ஓகே. ஹாப்பி தானே பிள்ளைக்கு? சைக்கிள் பிடிச்சிருக்கா?
ஆ.
கலர் பிடிச்சிருக்கா சார் பிள்ளைக்கு?
ம்.
ஆ ஓ எல்லாமும் சரி, ஓகே. அப்போ அப்பா பார்க்க சொல்ல போறீங்க? நோர்வே அப்பா பார்க்கு.
நன்றி.
நன்றி, வெரி குட். நல்லா படித்து டீச்சர் ஆகி பிள்ளைக்கு ஒரு நாலு பேரை படிப்பிச்சு நல்லா இருக்கணும். என்ன நல்லா வாங்குவோம். என்ன அண்ணா உயிரோடு இருப்பார், டீச்சர் ஆகாட்டி பிறகு தெரியும் பிறகு அவங்களும்.
ம்.
ம் சரி. Happy birthday to you. Happy birthday dear Panakaya. Happy birthday to you. Sorry. Woo. Right.